இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று நடைபெறும், அதாவது இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று நடைபெறும் வாக்கியப்படி சனிப்பெயர்ச்சி பலாபலன்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி நேயர்களே, ஐயா உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவருக்கு மேலே நம்ம ஜென்ம சனி நடைபெற்றது. அதாவது ஏ ஏழரை சனி காலம் நடைபெற்ற காலம் அல்லவா அது. நம்ம ராசியிலிருந்து ரெண்டாம் இடத்திலிருந்து விரயச்சனி ஏழரை ஆண்டு காலம் முடிவு பெற்றது என்பதற்கு இதுவே உதாரணம் அல்லவா. இருபது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் நம்மளுடைய ஏழரை சனி காலம் முடிவு பெற்றது. இதுவே பெரிய நன்மை அல்லவா சுவாமி. தயவு செய்து நீங்கள் எடுத்துக்கணும். நல்லதுக்கு ஒரு எதிர்காலம், நம்மளுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய எதிர்காலம் நடைபெறுகின்றது என்பதுக்கு இதுவே உதாரணம். ஏன்னா ஒரு மனுஷனுக்கு ஜென்ம சனி, ஏழரை சனி இதெல்லாம் நடைபெற்றாவே ஒரு பெரிய துன்பத்திலிருந்து வெளிவந்ததுக்கான சமம். ஒரு பெரிய சரித்திரமே படைச்சிருக்கலாம், அவ்வளோதான் சொல்ல முடியும். ஆனால் சில பேருக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் இந்த சனி பகவான் நன்மையல்லவா ஏற்படுத்தினார். யாரும் செய்ய தேவையில்லையா, சனி பகவான் ஒருவர் போதும். குழந்தை பேராகட்டும், திருமண தடையாகட்டும், எல்லாத்தையும் குடும்பமாகட்டும், அடுத்த பீரியட் இது ஒரு முப்பது ஆண்டுகள் வாழ்கின்ற வாழ்க்கைக்கு இது ஒரு உதாரணம் அல்லவா. சற்று சஞ்சலங்கள் கொடுத்தாலும் அதுவே ஒரு பெரிய நன்மை தான். என்னன்னா யார் யார் எப்படி எப்படி இருக்கணும் எல்லாத்தையும் தனித்துவத்தை காட்டுறார் அல்லவா. நாம் இப்படிலாம் வாழணும்னு சொல்லிட்டு ஒரு நம்மளுக்கு ஒரு வரிமுறை, அந்த நெறிமுறையை ஏற்படுத்தி கொடுப்பவர் சனி பகவான் அல்லவா. கடும் சனி பகவான் என்றாலே குடும்பம்தான். சனி என்பது மக்கள் கூட்டத்தையே கொடுக்கும். சனி பகவானுடைய தன்மையை மக்களோடு மக்களாக பற்றற்ற வாழ்க்கையை வாழ வைப்பது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நடைபெறக்கூடிய மகா sani peyarchi திருநள்ளாறு, அதாவது வாக்கியப்படி நடைபெறக்கூடிய sani peyarchi உங்களுக்கு பெரிய நன்மை தரும் என்பது உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். ஒரே வார்த்தை சொல்லலாம், உங்களுக்கு பெரிய ஏற்றம் தரும் ஐயா, போதும் உங்களுக்கு விட்டுட்டு விலகிடுச்சையான்னு சொல்லிட்டு இதை கும்பிட்டுக்கலாம். இறைவனுக்காகத்வஜாய வித்மகே கட்க அஸ்தாய தீமகே தன்னோ மந்தக பிரச்சோதயாய். சனேசராய நமக ஓம் சனேசராய நமக ஓம் சனேஸ்வராய நமக சொல்லிடுங்க தயவு செய்து. sani peyarchi முடிந்த பிறகு நம்ம இறைவன் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானை ஆலயத்துக்கு சென்று அன்னைக்கு திரு திருநள்ளாறு sani peyarchi அன்னைக்கு ஒரு அர்ச்சனை ஒன்று பண்ணிங்க. குளிச்சுட்டு எல்லாருக்கும் வீடு வாசல்லாம் மொழிவிட்டு கண்டிப்பாக ஒரு பொங்கல் வச்சு ஒரு தா நெய்வேத்தியம் வச்சு படைங்க. தனுசு ராசிக்காருக்கு மொத்த பேருக்குமே சொல்கிறேன், ஒரு பெரிய சகாப்தம் நம்மளுக்கு விட்டுட்டு விலகிடுச்சுறான்னு சொல்லிட்டு நினச்சி கொள்ளலாம். ஒரே வார்த்தை தான், இதுதான் உண்மையான கருத்தே. நம்மளுக்கான தொந்தரவுகள் விலகிவிட்டது என்பதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த இரண்டரை ஆண்டுகள் அவருடைய தன்மையெல்லாம் மாற்றி அமைப்பார். இனிமேல் கிடைக்க வேண்டியது அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும் ஐயா. பொன்பொருள் சேர்க்கை கண்டிப்பாக கிடைக்கும், ஆடை ஆபரண சேர்க்கை கண்டிப்பாக கிடைக்கும், அதற்கு கம்யூனிகேஷன் கிடைக்கும் உங்களுக்கு. வெளியூர் வெளிநாடு சொல்லக்கூடிய பாக்கியெல்லாம் கிடைக்க போகிறது. இது வரைக்கும் தகவல் தொடர்பு நம்மளுக்கு இல்லாமல் இருந்தது பாருங்க. ப்ரொமோஷன் இல்லையா, நானும் ரொம்ப நாளாக வேலை செஞ்சிட்ருக்கேன், கடுமையாக உழைச்சிட்ருக்கேன், எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கலன்னு சொல்கிறீங்க பாருங்க. அவங்களுக்கு எல்லாம் இப்பொழுது ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும்.
ஒரு சுற்றம் வாழ என்ன சொல்லுவாங்களா, சுற்றம் என்பது கம்யூனிகேஷன் சொல்லலாம், மூன்றாம் இடம் என்று. இனிமேல் மக்கள் கூட்டம், நம்மளுக்கு மக்கள் இதுவரைக்கும் ஆதரவு கொடுக்காதவங்களாம் இனிமேல் ஆதரவு கொடுப்பாங்க. அரசியல் தொடர்பில் இருக்க தொடங்கிய தனுசு ராசிக்காரர்கள் அனைத்துவருக்கும் இது ஒரு பெரிய நன்மை. பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுற தனுசு ராசிக்காரங்க அனைவருக்கும் இது ஒரு பெரிய ஏற்றம் தரக்கூடிய காலம். அரசு உத்தியோகம் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்கும் இந்த நீட் எக்ஸாமு, அந்த மெடிக்கல் சொல்கிறோம் இல்லை, அரசு சார்ந்த விஷயங்களுக்கு எல்லாமும் இந்த தனுசு ராசிக்காரருக்கு ஏற்புடைய காலமாக அமையப் போகின்றது. வழி விட்டுறாங்க, உங்களுக்கு வழி விட்டாச்சுங்க. இனிமேல் கிடைக்கக்கூடிய பாக்கியம் அனைத்தும் கிட்ட போகிறது, நன்மை தரப்போகிறது ஐயா. ஒரே வார்த்தை சொல்லப்போனால், ஏதோ நாமளும் வாழ்ந்துட்டோம், வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோன்ற நிலைமையில் தான் இருப்போம். இதை போர்க்களத்தில் வேலை செய்கிற மாதிரி நம்மள போகிறோம், வேலைக்கு போகிறோம், வந்து சம்பாதிக்கிறோம், அதோட வேலைக்கு முடிச்சுட்டோம். திருப்பியும் குழந்தை குட்டிகளை பெற்றுட்டு எதுவுமே ஒரு நிம்மதியான பொசிஷனே காணோம், அப்படியே ஒரு அலைச்சல்லவே போயிட்டுருக்கே அப்படின்னு தான் நினைக்குது. அந்த அலைச்சல்லாம் இனிமேல் கிடையாது சுவாமி. நம்மளுக்குன்னு ஒரு தனித்தன்மை நம்மளுக்கு ஏற்பட போகுது. ஓஹோ, இவ்வளோதான் லிமிட்டில் வேலை செய்யணும், நிம்மதியான உறக்கம் என்பது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய காலமாக அமையப் போகிறது. அதாவது தந்தையாரிடம் இருந்து வந்த கசப்புக்கள் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. அவருடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடிலாம் எந்த தொந்தரவும் கிடையாதுங்க உங்களுக்கு. சனி பகவானால் உங்களுக்கு தொந்தரவு என்பது கிடையாது. நிம்மதி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க தான் போகிறது. நல்ல சந்தோஷம் அனுபவிக்க தான் போகிறீங்க. நான் நல்லா உறுதியாக சொல்ல முடியும் சாமி. இது வரைக்கும் வண்டி வாகனம் வாங்காதவர்களுக்கு அனைவருக்கும் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய பாக்கியம் கிட்டும். இளைய சகோதரி சகோதரிகிட்ட கருத்து வேறுபாடு தெரிவிக்காமல் இருங்க. அவங்கள சமாதானப்படுத்துங்க, கூப்பிட்டு பேசுங்க. சின்ன சொல் கூட நம்மளை உறுதிப்படுத்தும், வேற மாதிரி சொல்லு அங்கே போய் சேர்ந்துடும். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும் என்று சொல்றார்கள் அல்லவா, அந்த சொல் சொல்லாமல் இருக்க வேண்டும். சின்ன ஒரு வார்த்தை தான் நம்ம சொல்லியிருப்போம், ஏமா அதை வச்சிருமான்னு சொல்லுது, அதுவே பெருசாக மாறிடும். அந்த சொல் இனிமேல் நம்மளுக்கு தேவையில்லை. தனுசு ராசிக்காரங்களுக்கு இனிமேல் அந்த தொந்தரவுலாம் கிடையாது. வாய் தகராறுலாம் இனிமேல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இனிமேல் தொந்தரவுகள்லாம் இனிமேல் கிடையவே கிடையாது. சுற்றம் இனிமேல் உங்களை நாடி வரும். சுற்றம் சூழவும் வந்துரு சொல்கிறோமில்ல, சுற்றம் இனிமேல் உங்களை தகர்த்து விட்டு ஒதுக்கி அல்லதவா வச்சிருக்காங்க. இனிமேல் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலமாக அமையும். தயவு செய்து இனிமேல் வாக்கு பலிதம் ஏற்கக்கூடிய காலமாக அமையப் போகின்றது. நாம் என்ன சொன்னாலும் இனிமேல் கிடைக்கும் நம்மளுக்கு. நற்பணங்களை வழங்கக்கூடிய காலமாக இந்த sani peyarchi உங்களை வள்ளித்தளப்பு எல்லாமே கொடுங்க. குழந்தைகள் இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள்லாம் விலகக்கூடிய காலமாக வரப்போகுது. பிள்ளைகள்லாம் இப்போ சரியாக படிக்கலை அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு தனுசு ராசிக்காரங்க பெற்றவங்கெல்லாம் இனிமேல் அவங்கெல்லாம் குழந்தைங்களாம் நல்ல விதமாக படிக்க போகிறாங்க. நல்ல திருமண வாய்ப்புகளுக்கு நீங்களே எடுத்து செய்ய போகிறீங்க. இந்த வாய்ப்புலாம் இறைவன் சிவபெருமான் கொடுக்குற மாதிரி தான். ஏன்னா அவரோட இடத்துல தான் பதினோராம் பாவகத்தில் இடம் பெயர்கின்றார். அவர் பெரிய ஒரு நன்மையே தருவார் ஐயா. சனி பகவான் கொடுக்க சனி கொடுக்க யார் தடுப்பார் என்பது தான் சொல்லணும். சனி பகவான் சனி மட்டும் தனிப்பட்ட முறையில் சொல்லக்கூடாது. சனி பகவான் பகவானை எண்ணிக்கொள்ளுங்கள். நாராயணனை நீங்கள் வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் பெரிய நன்மையெல்லாம் நடக்கும். ஏன்னா ரெண்டாம் மதிக்கும் ரெண்டுக்கும் மூன்றுக்கும் உடையவன் அல்லவா அவர். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டுக்கும் மூன்றுக்கும் உடையவர். இரண்டு என்பது தனவாக்கு குடும்பஸ்தானம். குடும்பம் கிடும்பெல்லாம் எல்லாருக்கும் தனுசு ராசிக்காருக்கு திருமணம் ஆகலையா திருமணம் ஆகிடும். குழந்தை பேர் இல்லையா கண்டிப்பாக குழந்தை பேர் பெறக்கூடிய பாக்கியம் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும் ஐயா. ஏன்னா பாக்கிய பார்வையாக நேரடியாக பார்க்குறாரு அல்லவா. நேரடி பார்வையாக மூன்றாம் இடத்திலிருந்து நம்மளுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது அந்த பாக்கியங்கள் அனைத்தும் அவர் கொடுத்துட்டு போய்கிட்டே இருப்பார். நீங்கள் யாருங்க தடுக்க தர என்னென்ன கிடைக்கணுமோ உங்களுக்கு என்னென்ன சேரணுமோ அந்த கர்மக்காரகன் கர்மாவில் இருந்து பார்ப்பது பெரிய சிறப்பல்லவா. கம்யூனிகேஷன் இது வரைக்கும் நம்மளுக்கு தொடர்பே இல்லைன்னா இனிமேல் தொடர்புகள் கிடைக்கும். உற்றார் உறவினர் இருந்து வந்த கருத்து வேறுபாடுலாம் விலகும் ஐயா. அவங்களே பகை மாறி நட்பு பாராட்டும் வண்ணம் தெரிக்கக்கூடிய காலமாக அமையும். கண்டிப்பாக உண்டு ஐயா. போதும், நம்மளை தவறாக நினைச்ச காலமெல்லாம் இனிமேல் மாறிடும். உடல் அமைப்பிலிருந்து நாம் உடல் உபாதைகள் இது வரைக்கும் எதனா ஒரு உபாதைகள் இருந்துக்கிட்டே இருந்திருப்போம் பாருங்க. அந்த உடல் உபாதையெல்லாம் மாத்திரை மருந்து சாப்பிட்டு வந்த அந்த உடல் உபாதைகள்லாம் தீர்க்கக்கூடிய காலமாக அமையப் போகின்றது. சுய தொழில் இது வரைக்கும் செய்யாது இருந்து அடிமை தொழில் வேலை செஞ்சவங்க அனைவருக்கும் இது ஒரு பொன்னான ஒரு காலம். இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். சுய வேலை வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்கும். தன்னிச்சையாக ஒரு இரும்பு தொழில் சம்பந்தப்பட்ட ஒர்க் செய்கிறவங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை தரும். தனுசு ராசிக்கார் அனைவருக்குமே இது ஒரு பெரிய மின்சாரமாக மின்சார சாதனமாகட்டும், வண்டி வாகன போக்குவரத்தாகட்டும், பெரிய கம்யூனிகேஷன் ஆகட்டும், மக்கள் தொடர்பு அரசியல் சம்பந்தப்பட்ட பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து செய்கிறவங்களுக்காகட்டும், எல்லாருக்கும் ஏற்றம் தரக்கூடிய காலம் இந்த சனி பகவானின் இடப்பெயர்ச்சி பெரிய அளவுக்கு முன்னேற்றத்தை தரும். என்னால் உறுதியாக சொல்ல முடியும். இது வரைக்கும் எல்லாருக்கும் நிறைய பேர் நான் வேலை செஞ்சுட்டு பணம் வராமல் லாக் ஆகிட்டு செய்யா, கொடுத்த இடத்துல யாரும் திருப்பி கொடுக்கலன்னு அப்படின்னு சொல்கிறக்கூடிய காலமெல்லாம் இனிமேல் கிடையாது. தூக்கி போட்டுருவாங்க. இனிமேல் திருப்பி அந்த பேமெண்ட்டெல்லாம் இனிமேல் கண்டிப்பாக உங்களை தேடி வந்து சேர்ந்துடுறாங்க. எப்படி இதெல்லாம் வந்து தெரியல. கவர்மெண்ட்டே நம்மளுக்கு ஜ ஜீவோ பிறப்பிக்காமல் கண்டிப்பாக வந்து வீட்டை தேடி வந்து கைத்தட்டு கொடுப்பாங்க. ஐயா நான் உங்ககிட்ட பணம் வாங்கிட்டேன், ரொம்ப நாளாக ஆயிடுச்சு, உங்களை ஏமாற்றிட்டேன், பரவாயில்ல என்னை மன்னிச்சிருங்க ஐயா, இந்தாங்க நான் கொடுத்தேன், என்னால் முடிஞ்சது கொடுத்துட்றேன் ஐயான்னு சொல்லிட்டு அந்த ரூபாயெல்லாம் திரும்பி வரக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். மிகவும் சிறப்பு என்று தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை, விரயத்துக்கு இப்பொழுது விரயம் என்று தான் சொல்லலாம். சனி பகவான் நம்மளுக்கு பன்னிரெண்டாம் பாவகத்தை பார்க்குறாரு. சற்று உடல் உபாதைகள் இருந்து வந்த மன தூக்கம்லாம் இது வரைக்கும் இல்லாமல் இருந்து வந்த தனுசு ராசிக்காரங்க இனிமேல் நல்ல தூக்கத்தை தூங்க போகிறீங்க. நிம்மதியான ஒரு உறக்கம் கண்டிப்பாக அந்த டைமிங் கணக்கில் உறங்குறோம் பார்த்தீங்களா, அது இனிமேல் கண்டிப்பாக அந்த உறக்கம் கிடைக்கும். ஆமாம் உண்டு, கண்டிப்பாக உண்டு. அவர் என்ன பார்க்குறாருன்னா அதை கரெக்டான டைம் கரெக்டாக கொடுத்துருவார். எது எது கொடுக்கணுமோ எல்லாத்தையும் கொடுப்பார். இல்லறம் கண்டிப்பாக நல்ல நல்லறமாக இருக்க போகிறது ஐயா. இது வரைக்கும் நம்ம பேச்சு யாரும் கணவன் மனைவி பேச்சுக்கு கணவன் மனைவி கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கூட நீங்கிட ஐயா. கண்டிப்பாக மனைவி பேச்சை கணவன் கேட்பார், கணவன் பேச்சை மனைவி கேட்பார். கண்டிப்பாக கேட்கக்கூடிய காலம் வரும். ஒன்றும் தொந்தரவு என்பது இனிமேல் கிடையாது.
பிஃபோர், அதான் அவ்வளோதான். இனிமேல் அப்படியே நைஸாக போக வேண்டியதுதான் இனிமேல் வாழ்க்கை. ஒரு சொல்லணும்னா ஃப்ளெக்சிபிள் லைஃப் என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா? நெளிவு சுழிவு எல்லாம் நாம் தெரிந்து கொண்டோம். யார் நல்லவன், எவன் கெட்டவன், எவன் துன்பத்தை கொடுப்பான், யார் நம்மளை வச்சுட்ருக்கலாம், யாருடன் தொடர்பு இருக்கலாம் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணங்கள் இனிமேல் தோன்றக்கூடிய காலமாக அமைய போகுது ஐயா. வெளியிலேருந்தும் நம்மளுக்கு நல்ல ஒரு செய்தியெல்லாம் வரப்போகுது ஐயா. வெளியூரோ வெளியூர் நட்பு மூலியமாகவே நம்மளுக்கு நல்ல தகவல் தொடர்புல நம்மளுக்கு கிடைக்க போகிறது. அதுவே பெரிய மகத்துவம் அல்லவா? நல்லது ஒரு ஏற்பாடு அல்லவா? இனிமேல் தீமை என்பது வராது நம்மளுக்கு. அதில் தான் சொல்ல முடியும் ஒரே வார்த்தை, தீமை என்பது வருவதற்கு வாய்ப்பில்லை. இனிமேல் நன்மை தரக்கூடிய காலங்கள் நம்மளுக்கு வந்துட போகுது. என்னென்னா செலவினங்கள் கொஞ்சம் இருக்கும். செலவினங்கள் அதாவது நம்ம குழந்தைகள் திருமணத்துக்காகவோ அந்த செலவினங்கள் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்குது. நாம் தேவையில்லாததுக்கெல்லாம் இனிமேல் செலவு பண்ண மாட்டோம், ஏமாறுற வாய்ப்பெல்லாம் கிடையாது. இனிமேல் நம்ம செய்ய செஞ்சாலும் நம்ம செலவு செய்தாலும் அது நன்மை தரக்கூடிய விஷயத்துக்காக தான் செய்ய போகிறோம். அது மனம் திருப்தி அடையும். பரவாயில்லை, பத்து ரூபா செலவு பண்ணாலும் அது நிம்மதி தரக்கூடிய விஷயங்களாக தான் நம்மளுக்கு கொடுக்க போகிறான் இறைவன். எல்லாம் நன்மைக்காக என்று எடுத்துக்கொள்ளுங்கள். தனுசு ராசிக்கு இந்த இடப்பெயர்ச்சி, சனி பகவானுடைய இடப்பெயர்ச்சி பெரிய மேன்மை தரும். உள்ள அதாவது எப்படி சொல்றதுன்னா, வாக்கியப்படி நடைபெறக்கூடிய sani peyarchi ரெண்டாயிரத்தி இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இரண்டரை ஆண்டு காலம் உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை தரும் என்பதை உறுதிப்படுத்தி கொள்ளலாம். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் சிவபெருமானுடைய பிரதோஷ நாள் வழிபாடை மேற்கொள்ளவும் முருகப்பெருமானை வழிபட வழிபடவும் உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான நன்மைகள் நடைபெறும் என்பது உண்மை. நன்றி, வணக்கம்.